திருமயம் அருகே செங்கீரை ஊராட்சிக்குட்பட்ட பகுதியை வேறு ஊராட்சியுடன் இணைக்கப் போவதை கண்டித்து நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே அரிமளம் ஊராட்சிக்குட்பட்ட செங்கீரை ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் செங்கீரை ஊராட்சியின் சில பகுதிகளை பிரித்து ஆயங்குடி மற்றும் ராயவரம் ஆகிய ஊராட்சிகளுடன் இணைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. ஊராட்சியை பிரிப்பதற்கு பொதுமக்களிடமும் எந்த கருத்தும் கேட்காமல் வெளியான இந்த அறிவிப்பால் வருங்காலத்தில் செங்கீரை ஊராட்சி இல்லாமல் போகும் எனவும், இதனால் செங்கீரை ஊராட்சியின் வருவாய் பாதிக்கப்படுவதாகவும், மேலும் ஒன்றாக இருந்த ஊராட்சி பொதுமக்களில் பிரிவு ஏற்படுவதாகவும் கூறி சில மாதங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த முயன்றும் அரசு தரப்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து செங்கீரை ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டனர். அரிமளம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் வருங்காலங்களில் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
பிரச்சனை, விஓ ஆபீஸ் பிரச்சனை. கட்டுறீங்கன்னா நான் யூனியன் ஆபீஸ்ல கட்டுறதுக்கு எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. கடைசி வரையும் ரெண்டு வார கா- அந்த தீர்ப்பு வந்த ரெண்டு வார காலத்துக்குள்ள காவ ஒரு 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 நம்பிக்கையில அரெஸ்ட் பண்ணா அரெஸ்ட் பண்ணட்டும், நம்ம ஊரு கையில அரெஸ்ட் பண்றாங்க, போயிட்டு வருவோம் அப்படின்னு தான் வந்து உட்காந்துருக்கேன்.
இல்ல, இப்ப
ஒண்ணு ஒண்ணு- ஒண்ணு தெ- ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, போராட்டம் இது வந்து நம்ம எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காண்டி வரக்கூடாதுங்கிறக்காண்டி நம்ம அந்த அரச அரசியல்வாதிகளோ அரசு அதிகாரிகளோ இப்ப இந்த விஷயத்த நாளைக்கு போய் கலெக்டர்கிட்ட மனுவா கொடுப்போம், எல்லாரும் போவாங்க.
அதை அதை செய்யணும். எல்லா நம்ம எல்லா வழிகளிலையும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
இது இல்லாம இது இல்லாம கோர்ட்லயும் கேஸ் நடக்குது.
அதைத்தான் சொல்றேன்.
நான் நோ- நம்ம நோட்டிபிகேஷன் இருபத்தி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு நோட்டிஃபிகேஷன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலயமா ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுது. அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து முப்பத்தி ரெண்டு பஞ்சாயத்தில் ஆயங்குடி, ராயா ராயாவரம், செங்கீரை மூணு பஞ்சாயத்து எல்கே வரையறை நோட்டீஸ் எங்களுக்குன்னு இந்த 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 நம்பர்னு சொல்லி ஒரு எல்கே வரையறை பண்ணப்படுது. எங்களுக்கு ராயாவரத்துக்கு ஒரு வருவாய் கிராமம், ராய ரகுநாத சமுத்திரங்கிறது ஒரு வருவாய் கிராமம், செங்கீரைங்கிறது ஒரு வருவாய் கிராமம். இந்த ராய ரகுநாத சமுத்திரமும் ராயாவரமும் சேர்ந்து இப்போ ஒரு ஒரு செங்கீரை இருங்க இருங்க என்ன நோட்டிஃபிகேஷனில் மாற்றி வச்சுட்டா. ராய ரகுநாத சமுத்திரம் ராயாவரம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நோட்டிஃபிகேஷனில் மாற்றிருக்கா. இந்த ராய ரகுநாத சமுத்திர வருவாய் கிராமத்தில் ஒத்த ரூபா வரு வருவாயோட அடுத்த பஞ்சாயத்துலேருந்து யாரும் கட்டலை, இதுவரையும் நடக்கலை. தொண்ணூற்றி அஞ்சில் நோட்டிஃபிகேஷனில் மாறப்பட்டதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதம் ஒரு ஆர்டர் போட்டு கலெக்டர் ஒரு ஜிஓ போடுறாங்க. அதில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் படி ராய ரகுநாத சமுத்திரம் கிராமம் வந்து ராயாவரத்துக்கு தான் சொந்தம், அதனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படி இந்த இந்த வருவாயை வந்து நீ ராயாவரத்துக்கு கட்டுறதுக்கு நான் அனுமதிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஜிஓ ஒன்று போடுறாங்க. அந்த ஜிஓ ஒன்று போட்டதுனால இந்த உண்ணாவிரதம் நாங்கள் இது இந்த மாதிரி எங்களுக்கு அண்ணே நான் ஆறு லட்சம் ரூபா வருமானம் போயிடுச்சுண்ணே. ஆறு லட்ச ரூபா வருமானம் போச்சு, நாலு வார்டு காலியாகும்ண்ணே. இந்த நோட்டிஃபிகேஷனால் நாலு வார்டு காலியாகும். அதுவும் இந்த நோட்டிஃபிகேஷனில் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுறது செங்கீரை மட்டும்தான். ஆயங்குடிக்கு எங்கள் எங்கள் ஊரில் உள்ள பாதி நம்பர் ஆயங்குடிக்கு போகுது, பாதி நம்பர் ராயாரத்துக்கு போகுது. இதில் பா பாதிக்கப்படுறது முழுக்க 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 செங்கீரை.
ஆனால் இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டம் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இது இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க
அடுத்த கட்டமாக ஒரு நடவடிக்கை என்னென்னா விவோ ஆஃபீஸ் முற்றுகை. ஏன்னா எங்கள் ஊரில் அது கவர்மெண்ட்டு கட்டடங்கிறது அது ஒன்று தான் இருக்குது. அது விவோ ஆஃபீஸ் முற்றுகை. அதுக்கும் ஒரு ஒரு ஒழுங்கான இது இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸு எல்லோரும் போகிற மாதிரி அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டம், க கலெக்டர் ஆஃபீஸ் போகிறது, இந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்காண்டி இன்றைக்கி எல்லோரும் ஒன்று கூடியிருக்கோம். எல்லோரும் பேசி முடிவெடுத்து தான் அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கும்.
உங்கள் பேர் என்ன?